ஜவ்வரிசி நீ போடுங்க. நீங்கள் ஜவ்வரிசி போடுங்க. அப்படியே எடுத்து கவுத்துங்க. ஆ.
ஃபுல்லாமா?
ஆமாம் ஆமாம், போட்டாச்சு. வச்சிருக்கேன் கீழே. ஆ, நீ போடு. நான் ஸ்டாப் சொல்லும்போது ஸ்டாப் பண்ணிக்கோ. நான் வாய்ஸ் மாற்றிடுவேங்கிற பண்ணி எடுக்கிற வீடியோவில். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கவுத்து நல்லா. ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ, போதும் போதும். ம், மூடிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான். வச்சிரு கீழே, கீழே வச்சிரு. தண்ணியை ஊற்று, தண்ணியை ஊற்று. கையை விடக்கூடாது, கையழுக்கா இருக்கும். டஸ்ட்டு மேலே ஏறினீங்கல்ல. ஊற்றுரு, ஊற்றுரு, ஊற்றுரு ஃபுல்லாக. இன்னொரு கிளாஸ் வாட்டர் ஊற்றிடு. ஆ, ஊற்றோடு, ஊற்றோடு, ஊற்றோடு. ஆ, கீழே வச்சிரு. நீ இந்த கரண்டி வச்சு மிக்ஸ் கொடு. கப்பம் பஸ் பண்ணு. குக்கர் மூட போது அதை எடுத்துக்கோ. ஆ, அவன் அவன் ஒரு தடவை அப்படியே அப்படியே. ஆ, ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடு. ஆ, இப்போ அக்கா, இப்போ அக்கா. எல்லாமே கீழே முழுகுற மாதிரி, பாசி பருப்பெல்லாம் முழுகுற மாதிரி. ம், ஓகே ஓகே. ஆ, போதும் போதும். இப்போ நீ மூடு. கரெக்டாக மூடுறீங்களா பார்க்கலாம். எல் ஷேப்பில் விடணும், எல் ஷேப்பில் விடணும், எல் ஷேப்பில். இன்னும் ஒரு பக்கம் உள்ளே விட்டு, ஆ, இதில் கொண்டு வந்து கரெக்டாக இங்கே வந்து மாட்டணும். இன்னும் இங்கே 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 உள்ள இங்கே பாரு, இங்கே பாரு. இங்கே கரெக்டாக கொண்டு வா. சர்க்கிளாக கரெக்டாக கொண்டு வா. ஆ, கரெக்டாக மாட்டியாச்சா? பஸ் பண்ணிக்கணுங்கப்பா. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்க? தள்ளிக்கங்க. இங்கே இங்கே, இங்கிட்டு இங்கிட்டு. ஆ, கிட்ட வந்து வை. காட்டுக்கு இருப்போம். மேலே வை, சென்டரில் வை. சுவிட்சை நான் போடுறேன். எப்படி ஆன் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் சொல்ல சொல்ல செய்ய. நான் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன்டா கிட்ட போய்.
இருட்டா இருக்கு.
நில்லு நில்லு. ஆனு தொடு, ஆனு தொடுறா. ஆன் மேலே இருக்கு. மேலே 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 ரவுண்டு, மேலே ரவுண்டு. ஆன் பண்ணிக்கோ. அவ்வளோதான். கை எடுத்துரு. நீ ஃபங்க்ஷன். ஆ, அவ்வளோதான். Timer, timer. ஆ, time set பண்ணு. திருகு. நில்லு, அவன் திருகட்டும். ஆ, அப்படி இல்லை. அவ்வளோதான், அவ்வளோதான். 9, அவ்வளோதான். எண்டு பண்ணியிருக்கப்போ ஆன் பண்ணிக்கோ. மேலே அமுக்கு, கீழே திறந்து விடு. ஆ, அவ்வளோதான். விட்டுறக்கூடாது. எல் ஷேப்பில், எல் ஷேப்பில், எல் ஷேப்பில் கழட்டு. எல் ஷேப்பில். ஆ, அவ்வளோதான். இப்போ பால், சுகர் போட போகிறான். ம், கொட்டிடாமல் போடுங்க.
மொத்தமாக வாங்கலாம்.
ம், சுடுதா? நீ கொட்டு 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 வச்சு நீ. ஆ, போதும் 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 போதும். நிறையா இருக்கு. ஆ, பால் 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 ஊற்று.
பால் சுடு சுடு.
கொட்டிடாம. இல்லை இல்லை, சுடல. நீ கொட்டிடாம மட்டும் ஊற்று. ஆ, பால் எடு இருப்போம் அழகா. ம், இந்த mix mix mix.
Mixie போனா.
ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான்.
பிடிச்சிக்கடா, கையில
ஆ, சரி, ஆ, சரி, சரி.
கையில பிடிச்சிக்கோ. சேர்ந்து பிடிங்க. சேர்ந்து பிடிங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பிடிங்க.
இப்படி இல்லை, இப்படி.
ஜவ்வரிசி இருக்கா மம்மி? ஜவ்வரிசி போட்டுருக்கா?
ஆ, எடு.
சுத்தி ஒன்று
கிண்டு கிண்டு கிண்டு, நல்லா கிண்டு. நல்லா கார்னர்லாம் கிண்டணும். இந்த கார்னர்லாம் கிண்டி விட்டு நடுவுலையும் கிண்டி விடணும்.
ஹலோ.
என்னாச்சு? இப்போ இதில் எடுத்து ஊற்று சுதார்ஷினி.
அதுக்குள்ளேயுமே கரைஞ்சிருச்சு.
இது ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான். ஊற்றுறதை எடுத்து இருப்போம். ஊற்று ஊற்று.
இதுல ஊத்துறது.
ம், ஒன்று, ரெண்டு,
மூணு, ஆறு,
ஆ, போதும் போதும். நில்டா, நில்மா நில்மா நில்மா. க்ளோஸ்அப்பில் கட்டுக்கிருப்போம். எண்டு பண்ணி.
நிதிஷா க்ளோஸ்அப்ல காட்டுவோம் நாங்க.